வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தல் நிகழ்வுக்கு உங்களை அழைக்கிறேன். ஒரு நிமிடம் அமைதியாக கண்களை மூடி தளர்வாக இருங்க. நமக்குள்ளே இறங்குற அந்த இரையாற்றலை கவனிங்க. நாம் எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இறையாற்றல் அல்லது இறை அல்லது நான், இந்த வார்த்தைகள் பொதுவானது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும், படைப்பாற்றல் உருவாக்கின அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. அது மட்டும்தான் செயல்படும். நம்ம அதனுடைய செயல்களை நம்ம மனம் அல்லது ஆன்மா தன்னுடையது அப்படின்னு நினச்சிட்டு தன்முனைப்போடு செயல்படும் போது அந்த ஆற்றலை நம்ம ஒரு வளையத்துக்குள்ளே அடைக்கிறோம். அதனால வரக்கூடிய கேடுகளை நம்ம அனுபவிக்கிறோம். அது கர்மான்னு சொல்லிக்கிறோம். அந்த வளையத்தை விட்டு வெளியே வாங்க. முழுமையாக அந்த நான் என்ற அந்த முழுமையான தன்மை செயல்படட்டும். மனம் அதுக்கு நன்றியுடன் பணிவா உண்மையாக இருந்து பழகட்டும். நம்ம மனதை இழக்கிறதுனால, நம்முடைய தன்முயற்சிகளை இழக்கிறதுனால நமக்கு எந்த நஷ்டமும் வராது. சொல்லப்போனால் இது தேவையில்லாதது அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். அந்த நான் இயல்பாக செயல்படும். அது ஒவ்வொன்றுக்குள்ளும் தனியாகவும் இருக்குது, அது முழுமையாகவும் இருக்குது. நம்முடைய தனித்துவத்தை நம்ம இழக்க போகிறதில்லை. நம்முடைய தனித்துவம் மேலும் சிறப்பாகும். மற்றவர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விடுபடும். முழுமையான சுதந்திரமான விடுதலை பெற்ற மனிதனை நமக்குள்ளே இருக்கிற ஆற்றலை நம்ம பயன்படுத்தும் போது, உணரும் போது தான் நம்ம உணர்வோம். நல்லது நண்பர்களே, இன்றைய பகிர்தலில் இணையலாம். மென்மையாக கண்களை மூடிக்குங்க, தளர்வாக இருங்க, வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் இருங்க.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. நமக்குள்ளே இருக்கிற தனித்தன்மையை நம்ம போற்றணும், அதை மேம்படுத்தணும். அதுதான் அந்த நான்கிற அந்த இறைத்தன்மை. இது நம்ம வந்து முழுமைப்படுத்தி இயல்பாக அதனுடைய போக்கில் போகும்போது தான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சியும் நிம்மதியும் சமாதானமும் கிடைக்கும். நன்றி. நாளை சந்திப்போம்.